ஆ அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணா, தேர்தல் நேரங்களில் ரொம்ப பரபரப்பாக இருந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் குறிப்பிட்ட சில நட்சத்திர வேட்பாளர்கள் தொகுதியில் நிறைய சிக்கல்களும் இடையூறுகளும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது கடைசி நேரம் ஓட்டு போகிற நேரத்தை கூட நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கும். ஆனால் இப்போ வந்து ஓட்டு எண்ணிக்கையில் என்ன மாதிரியான சிக்கல் கொடுப்பாங்கன்னு நீங்கள்?
இல்லை, நாம் அதாவது நாங்கள் வெல்லக்கூடாது அப்படிங்கிறதுல தொடக்கத்திலிருந்தே நெருக்கடிகள் வந்து திமுக கூட்டணியால் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த இடத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி நிற்கிது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நிற்கிது, திமுக கூட்டணி நிற்கிது. மற்ற இரு இரு கூட்டணிகளிலிருந்து நமக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. ஆனால் இந்த திமுக கூட்டணியிலிருந்து கடுமையான நெருக்கடிகளை தொடர்ச்சியாக வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதனோட ஒரு முடிவாக ஜூன் மாதம் நான்காம் தேதி இந்த தேர்தல் முடிவுகள் வருகிற போது தேர்தல் முடிவுகள் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக வந்து அவர்கள் ஜனநாயக விரோதமான பல செயல்களில் ஈடுபடுவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் நேரத்திலேயே அடிதடி, மிரட்டல், உருட்டல்கள் எல்லாம் வந்து ஈடுபட்டவர்கள், எங்களுடைய முகவர்களை எல்லாம் அடித்தவர்கள், நிச்சயமாக வந்து நாம் தமிழர் கட்சி முன்னிலை வகுக்குது, நாம் தமிழர் கட்சி வெல்ல போகுது அப்படின்னு சொன்னால் ஜனநாயக விரோதமான செயல்களில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஆனால் அதை எதிர்கொள்வதற்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அரசு உறுதியாக அவற்றையெல்லாம் அனுமதிக்காது, தேர்தல் ஆணையம் அவற்றையெல்லாம் வந்து அனுமதிக்காது அப்படின்னு நாங்கள் வந்து நம்புகிறோம். அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவ்வளவு எளிதாக நாம் தமிழர் கட்சியை தாக்கிவிட முடியாது. நாம் தமிழர் கட்சியில் கட்சிக்கிட்ட வந்து பிரச்சனைகள் யாரும் செய்துவிட முடியாது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
நான் பதிமூணு வேட்பாளர்கள் வந்து மருத்துவர்களாகவும் மற்ற எல்லாம் முனைவர் பட்டம் பெற்றவங்க எல்லாமே கல்வி தகுதி வந்து அதிகமாக இருக்கவங்கள தான் வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. ஆனால் வந்து யாருமே வந்து ஒரு பிரபலமான வேட்பாளர், மக்களுக்கு வந்து அதிக முகம் தெரிஞ்ச வேட்பாளர்கள் நிக் நிறுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடினமான போட்டிகளை கொடுக்கறது இல்லைன்னு நாம் தமிழர் கட்சி மேலே ஒரு இது இருக்கு, வாதம் இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது தம்பி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் ஒரே ஒரு வேட்பாளர் தான் நாற்பது தொகுதிக்கும், அது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். நாம் தமிழர் கட்சி இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா விழுப்புரத்தில் எனக்கு கிடைக்க போகிற வாக்குகள் அனைத்தும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கு கிடைக்கிற வாக்கு தானே ஒழிய எனக்கு கிடைக்கிற வாக்குகள் அது கிடையாது.
நான் கிராமப்புறங்களுக்கு செல்லுகிற போது கூட கிராமப்புறத்து பெண்கள், வயல் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த தடவை நான் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு தான் சொல்றாங்களே ஒழிய அவங்க வந்து நான் களஞ்சியத்துக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு இங்கே சொல்றதில்லை. அதனால அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பொறுத்தளவில் வெற்றி அடைந்து நாடாளுமன்றத்துக்கு போனா தர்க்க திறமை இருக்கணும், படித்திருக்க வேண்டும், ஆங்கில அறிவு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு சிந்தனையோட தான் வந்து வேட்பாளர்களை நன்கு படித்தவர்களா, பட்ட மேற்படிப்பு வாங்கியவர்களா, மருத்துவர்களா, பேராசிரியர்களா, பொறியாளர்களா அவர் வந்து நிறுத்தியிருக்காரே ஒழிய அவர் வந்து தவறுதலாக புதியவர்களை நிறுத்திட்டாரு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் தான் திரும்ப திரும்ப நாங்கள் அதை பதிவு செய்கிறோம். ஊடகங்களுக்கு தான் அது வந்து புரிய மாட்டேங்குது. குறிப்பா அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு எதிராக செயல்படுகிற ஊடகங்கள் தொடர்ந்து இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வாங்குகிற வாக்குகள் என்பது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய கருத்தியலுக்கு, அவருடைய கொள்கைக்கு, அவருடைய பேச்சுக்கு கிடைக்கிற, அவர் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு கிடைக்கிற வாக்குகளை ஒழிய தனி நபர்களுக்கானது இல்லை. அந்த அடிப்படையில அண்ணன் செய்திருப்பது சரின்னு தான் எனக்கெல்லாம் வந்து படுது.
அண்ணன் seeman அவர்கள் வந்து யாருமே, அதாவது ஒரு கட்சி தலைவர்கள் செய்ய முடியாத ஒரு கூட்டங்களையும் பிரச்சாரங்களையும் செஞ்சார். அதாவது ஒரு நாளைக்கு ஆறு கூட்டங்கள் வந்து பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. ஆனா வந்து அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளையுமே சர்ச்சைக்குள்ளாக்கிட்டே இருந்தாங்க. ஆனா வந்து பிரதமர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து எதுவும் பேசுறது இன்னும் சர்ச்சைக்காகல. அது வந்து பெருசா வந்து ஊடகங்கள்ல காட்டப்படல. அது
அதாவது ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார இயக்கங்களோட முதன்மையான ஒரு நோக்கம் என்னன்னா, ஊடகங்களை கைப்பற்றி வைத்துக் கொள்வது. தங்களுக்கு எதிராக நீதித்துறை பேசக்கூடாது, தங்களுக்கு எதிராக ஊடகங்கள் பேசக்கூடாது. இதுதான் அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவுடனேயே அவர்கள் செய்தது அதுதான். புரியுதுங்களா? அப்போ இதுவரைக்கும் மதிப்புக்குரிய மோடி அவர்கள் ஒரு முறை கூட ஊடகத்தை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடியது கிடையாது. அதே போல மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் செய்கிற பிழைகள் குறித்து எந்த ஊடகமும் இதுவரைக்கும் எதையும் பேசினதில்லை. இணையதளங்களை தெரிஞ்சிங்க திறந்தீங்கன்னா மோடி அவர்கள் செய்த ஊழல்கள் மிக கடுமையா ஏ டு இசட்னு சொல்லி கடுமையா வந்து இன்னைக்கு வந்து இணையதளங்கள்ல பதிவிடப்பட்டு இருக்கு. ஆனால் அவையெல்லாம் குறித்து எந்த ஊடகமும் இதுவரைக்கும் பேசல. எல்லாவற்றையும் தாண்டி இப்ப சமீபத்துல இந்த தேர்தலுக்கான பரப்புரையில மிக மோசமாக இந்திய நிலப்பரப்பில் வாழுகிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடுமையான மனிதநேயமற்ற கருத்துக்களை அவர் வந்து பதிவு செய்தார். அது குறித்து எந்த கண்டனத்தையும் எந்த ஊடகமும் பதிவு செய்யலை. ஆனால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை கிண்டல் செய்வது, அவரை நக்கல் பண்றது, அவர் என்ன பேசினாலும் அதுல குறை கண்டுபிடிக்கிறதுன்னு இங்கே இருக்கக்கூடிய திராவிட ஊடகங்கள், இந்த திராவிட மாடல் அரசை தாங்கி பிடிக்கிற அடிவருடிகள் அவர்கள் வந்து தொடர்ச்சியா எதிர் பிரச்சாரத்தை தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்காங்க. அது எந்த விளைவுகளையும் மக்கள்கிட்ட ஏற்படுத்த போறதில்லை. இந்திய அளவுல ஒருத்தர் இந்த சிறுபான்மையின மக்கள் என்று சொல்லப்படுகிற இஸ்லாமியர் கிறித்துவர்களுக்கு எதிராக மிக கடுமையாக பேசுகிறார். அதை குறித்து விமர்சிப்பதற்கு, அவை குறித்து பேசுவதற்கு யாருக்கும் இங்கு திராணி கிடையாது. ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக, அந்த மக்களினுடைய நலனுக்காக தொடர்ந்து களமாடி கொண்டிருக்கிற அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் குறித்து அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருப்பவர்களுடைய அவதூறுகள் குறித்து மக்கள் கவலைப்படவில்லை. இந்த தேர்தலில் நாங்கள் சென்ற இடமெல்லாம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அதிமுக திமுகவை தாண்டி மூன்றாவது பெரும் சக்தியாக மக்கள் நம்புவது அண்ணன் seeman அவர்களை மட்டும்தான். அதனால இந்த விமர்சனங்களை எல்லாம் நாங்கள் கடந்து செல்ல விரும்புகிறோம். இந்த விமர்சனங்களால் நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கோ எந்த அவப்பெறையும் ஏற்படுத்திவிட முடியாது அப்படின்னு நாங்கள் உறுதியா நம்புறோம்.
ஒரு பக்கம் மூன்றாவது கட்சியா நாம் தமிழ் கட்சி வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அண்ணாமலைகள் வந்து இதை புறக்கணிச்சு நாங்க மூன்றாவது கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பிரச்சாரம் மேற்கொண்டா இருக்காரு. கூட்டணியிலையும் அதிக பலங்கள் சேர்த்து அவர் வந்து ஸ்கரமானாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அண்ணாமலைக்கு?
இல்லை இப்ப நான் இல்லை நாம என்ன செய்யறேன் நினை கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்வினா, நீங்க தான் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சினா எதுக்கு கூட்டணிக்காக நாங்கள் கதவை திறந்து வைத்திருக்கிறோம், நாங்கள் ஜன்னல்களை திறந்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து ஓடி இங்கிருந்து தைலாபுரத்துக்கு ஓடி எதுக்கு ராமதாஸ் ஐயா காலை பிடிச்சிங்க?
ஆ
நான் கேட்குறேன். எப்பவுமே ஒரு கூட்டணி அப்படின்னு சொன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் கிளம்பி வந்து ஜெயலலிதா அவர்களை பார்ப்பாங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் கிளம்பி வந்து கலைஞர் அவர்களை பார்ப்பாங்க. ஆனா உல்டாவா நீங்க எங்கிருந்து ஓடுனீங்களே ஏன்? நீங்க தான் மூன்றாவது பெரிய கட்சியாச்சே தமிழ்நாட்டில். அதனால அந்த அருகதை பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது அதனுடைய தலைமை மதிப்புக்குரிய தம்பி அருணா அண்ணாமலை அவர்களுக்கோ சுத்தமாக கிடையாது. புரியுதுங்களா? இதெல்லாம் வெற்று கூச்சல். அவர் வந்து தலைவராக இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய லீடர் அவர். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி இருக்குதா பார்ப்போம், போட்டி போடுதா பார்ப்போம் அப்படின்னு பேசுகிற ஒருத்தர் எப்படி வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக, தேசிய கட்சியினுடைய தலைவராக எப்படி இருக்கிறதுக்கு தகுதி உடையவர்? அதனால முதல்ல அவர் இந்த தேர்தல் முடிவுகள் வரட்டும், அவர் வெல்றாரான்னு முதல்ல பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி எத்தனை இடத்துல வருதுன்னு நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பேசட்டும். கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளிலும் தனித்து நிற்கிற கட்சி மூன்றாவது பெரிய கட்சியா, கூட்டணி சேர்த்துக்கிட்டு நிற்கிற கட்சி பெரிய கட்சியா? அதனால இதெல்லாம் வீண் பேச்சு, வெட்டி பேச்சு, வாய் இருக்கிறதுக்காக பேசுற பேச்சு. அந்த பேச்சையெல்லாம் அந்த பேச்சுக்கெல்லாம் பதில் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
மக்கள் சொல்லுவார்கள். பொறுத்துருங்க, ஜூன் நாலு வரைக்கும் பொறுத்துருங்க.
பாமக அவர்கள் வந்து ஏடிஎம்கே கூட்டணியை விட்டுட்டு பாஜக கூட்டணியை வந்து ஏற்றது வந்து ரொம்ப முரணா இருக்கு. இது வந்து அவங்களுக்கு ஓட்டு வந்து மாறி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது எது களத்தை மாறுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நமக்கு என்னன்னா அந்த கூட்டணி அரசியலையே, அதுவும் வந்து கொள்கை ரீதியாக இல்லாத கூட்டணிகளை வெறுமனே வந்து பேரம் பேசி சீட்டுக்கும் நோட்டுக்கும் வந்து விலை போகிற கட்சிகள் குறித்து பேசுவதற்கு நாம் தமிழர் கட்சி விரும்பவில்லை. என்னன்னா இவங்க அதிகம் சீட்டு தருவாங்களா, இவங்க அதிகம் சீட்டு தருவாங்களான்னு பேரம் பேசுறாங்க. அதிமுக கூட்டணியில சீட்டு அதிகமாக கிடைக்குமா, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில அதிகம் சீட்டு கிடைக்குமான்னு. ஏன் அப்படின்னா ஒரு சீட்டுக்கு இத்தனை கோடின்னு தொகை இருக்கு. அப்ப தொகை வாங்கி கொண்டு கூட்டணி சேருகிற அரசியல் கட்சிகளை நாங்கள் மதிப்பதில்லை. கொள்கை ரீதியான கூட்டணி இருக்கணும், மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறதுக்கான கூட்டணியா இருக்கணும். பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு கட்சி கூட்டணி வைக்குதுன்னா எந்த கொள்கையின் அடிப்படையில் கூட்டணி வைக்குது நான் கேட்கிறேன். சமூக நீதியின் அடிப்படையில் வந்து கூட்டணி வைக்குதா? சமூக நீதி கட்சியா பாரதிய ஜனதா கட்சி? நான் கேட்கிறேன். குஜராத்தில் வந்து அத்தனை இஸ்லாமியர்களை கொன்று குவித்ததில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உடன்பாடு இருக்கா? இஸ்லாமியர்களை உயிரோட நெருப்பு வச்சு கொளுத்துவதில் பாரதிய ஜனதா கட்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உடன்பாடு இருக்கா? எந்த கொள்கையின் அடிப்படையில நீங்கள் வந்து கூட்டணி வைக்கிறீங்க? அதே கேள்வியை நான் விடுதலை சிறுத்தைகளை பார்த்தும் கேட்கிறேன். சமூக நீதி கட்சியா திமுக? வேங்க வயல்ல தண்ணீர்ல வந்து மலத்தை கலந்தவன் யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே, அதுதான் சமூக நீதியா? எந்த கொள்கையின் அடிப்படையில திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க? அதனால இந்த காசு வாங்கிக்கிட்டு சீட்டுக்கு இவ்வளவுன்னு காசு வாங்கிக்கிட்டு கூட்டணியை வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் குறித்து நாங்கள் கவலைப்படுவதில்லை. அவை குறித்து பேசுவதற்கும் நாங்கள் விரும்பவில்லை.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தலில் களமிறங்கிய கமலஹாசன் அவர்கள் இந்த வாட்டி வந்து யாரை எதிர்க்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல வந்தாரோ அவர்கள் கூட்டணியிலேயே வந்து சேர்ந்துட்டாரு. அடுத்த சட்டமன்றத்துல இவர் வந்து திருப்பி வந்து திமுகவை எதிர்த்து களம் கண்டாருன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க?
இல்லை, நமக்கு என்னன்னா வரலாறு வந்து தலைவர், தேசிய தலைவர் அவர் சொல்றாங்க, வரலாறு எனக்கு வழிகாட்டி அப்படிங்கிறாங்க. வரலாறு முழுதும் அதைத்தான் சொல்லுது. அது என்னன்னா தமிழ் தேசியம் என்று அல்லது திராவிட சக்திகளை அல்லது தேசிய அரசியலை எதிர்த்து நிற்கிற யாரா இருந்தாலும் கடைசியில அந்த திராவிட இயக்கங்களால் அல்லது தேசிய இயக்கம் கட்சிகளால் சுவாகா பண்ணப்படுவாங்க, அவங்க வந்து உள்வாங்கப்படுவாங்க அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் வரலாற்றில் இருக்கு. ஐயா ஆதித்தனார் அவர்கள் தமிழ் தேசியத்தை முன்வைத்து திராவிடத்தை எதிர்த்து அரசியல் செய்தார். கடைசியில் என்ன ஆனார்? திராவிடத்துக்குள்ள அமிழ்ந்து போயிட்டார். ஐயா ம பொ சி அவர்கள் தேசிய அரசியலை எதிர்த்து இந்த நிலப்பரப்பில் அரசியல் செய்தார். கடைசியில் என்ன ஆனார்? தேசிய அரசியலுக்குள் மூழ்கி போய்விட்டார். அப்படித்தான் சரத்குமார் அவர்களும் ஐயா கமலஹாசன் அவர்களும் அப்படிதான். இன்னைக்கு சரத்குமார் அவர்கள் தேசிய அரசியலுக்குள்ள மூழ்கி போயிட்டாரு, பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள மூழ்கி போயிட்டாரு. ஐயா கமலஹாசன் அவர்கள் திராவிட சக்திகளுக்குள்ள மூழ்கி போயிட்டார். இது இயல்பா வரலாற்றில் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருப்பது. அதனால்தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தனித்து நிற்கிறதுக்கான அடிப்படை காரணம் இதுதான். அண்ணன் திருமா அவர்கள் வந்து கேட்டாங்க, நீ அண்ணா திமுகவோடையும் கூட்டணி வைக்க மாட்ட, திமுக கூடயும் கூட்டணி வைக்க மாட்ட, காங்கிரஸோடையும் கூட்டணி இல்லை, பாஜகவோடையும் கூட்டணி இல்லை, தனிச்சு நின்று என்ன புடுங்க போற அப்படின்னு கேட்டார்ல. அந்த கேள்விக்கான பதிலை வந்து வரலாறு திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க அடிமைகளாக அந்த திராவிட சக்திகளோட அடிமைகளா கிடப்பீங்க, இல்லை அப்படின்னா தேசிய சக்திகளின் அடிமையா நீங்க இருப்பீங்க. ஆனால் தனித்து ஒரு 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 அரசியல் கட்சி இந்த நிலப்பரப்பில் அனைவரையும் எதிர்த்து நிற்குது அப்படின்னா அதுதான் அவர்கள் புடுங்கியது. இதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப நிறுவுகிறோம். அதனால கமலஹாசன் வந்து இவரை திமுகவை எதிர்த்து தாங்க அரசியலுக்கு வந்தாரு. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது டார்ச் லைட்டை வச்சு அடிச்சு டிவியை ஒட்டச்சிட்டு யாருக்கு ஓட்டு போட்டு போறீங்கன்னு கேட்டாரு. இன்னைக்கு அதே திமுகவுக்கு ஓட்டு கேட்கிறாருன்னா திமுகவை எதிர்த்து ஸ்டாலின் என்ன கோபாலபுரத்து இளவரசரா அப்படின்னு கேள்வி கேட்ட வைகோ யாருக்கு வந்து வாக்கு கேட்கிறாரு? திமுகவினுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தானே வாக்கு கேட்கிறாரு. அதனால இது வரலாறு நெடுகலும் நடந்து கொண்டிருக்கு. அந்த வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும் என்று தமிழீழ தேசிய தலைவரின் வரலாறு எனது வழி வழிகாட்டி என்பதை உள்வாங்கியதால தான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இன்றைக்கு தனித்து தமிழகத்திலே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். seeman அவர்களினுடைய தனித்துவமே தனித்து நிற்பது என்று மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டு வாக்களித்திருக்கிறார்கள். ஜூன் நாலு அதை நிரூபணம் செய்யும்.
இப்படி ஒரு பக்கம் அரசியல்லையும் தேர்தல் களத்துக்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல நிறைய கஞ்சா பொருட்கள் விற்பனையும் வந்து சமூக சீர்கேடும் சிலங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த நேரத்துல தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கொடைக்கானல் இந்த மாதிரி சுற்றி பயணங்கள் போறது வந்து ஐந்து நாள் பயணத்தை வந்து பிளான் திட்டமிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்கள் வந்து தொடர்ச்சியா குடும்பத்துக்காகத்தான் அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். புரியுதுங்களா? மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியல் செய்வது அனைத்துமே தன்னுடைய கொள்கைகளுக்காக கிடையாது. கொள்கைகளை அடமானம் வைத்துவிட்டு அவர் வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக தான் அரசியலே வந்து செய்கிறார். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா, சென்ற முறை எதிர்கட்சியா இருக்கிற போது நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் சாராய கடைகளை மூடுவோம், சாராய உற்பத்தி ஆலைகளை படிப்படியாக குறைப்போம் அப்படின்லாம் வந்து உறுதி கொடுத்தாங்க. கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி குடும்பமே நின்று போராட்டம் நடத்தினாங்க. ஆனா அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா சாராய கடைகளை அதிகப்படுத்தினார்கள். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்ப புதுசா வீரன் அப்படின்னு சொல்லி ஒரு சாராயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. குறைந்த விலை நிறைந்த போதைன்னு விளம்பரப்படுத்துறாங்க. எவ்வளவு ஒரு அவமானகரமான விளம்பரம் இந்த விளம்பரம். அப்போ குறைந்த விலையில சாராயத்தை கொடுத்து நிறைய போதையை கொடுக்கிற அரசு எப்படி மக்கள் அரசா இருக்க முடியும்? இது வெக்கக்கேடு இல்லையா? அதே மாதிரிதான் இன்றைக்கு போதைப் பொருள் இந்தியாவிலேயே அதிகம் போதைப் பொருள் உற்பத்தி செய்கிற ஒரு மாநிலமா தமிழ் மாநிலத்தை ஆக்கி வச்சிருக்கு இந்த திராவிட அரசியல், திராவிட மாடல் அரசியல். போதைப் பொருள் உற்பத்தி செய்து போதைப் பொருள் வியாபாரம் செய்கிற ஒருத்தனோடு கூட்டாளியாக தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள் அந்த போதைப் பொருள் கும்பலோடு இணைந்து திரைப்பட துறையில திரைப்படம் தயாரிக்கிற வேலையில வந்து அவங்க ஈடுபடுறாங்க. அப்போ சாராய கடைகளை மதுக்கடைகளை அதிகப்படுத்தி மதுக்கடைகளை திறந்து விட்டு தமிழ் இளைஞர்களை மதுவுக்கு அடிமையாக மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் இன்னைக்கு வந்து கஞ்சா உள்ளிட்ட போதை பொருட்களை தமிழகத்திலே பரவலாக்கி த தமிழகத்தில் கிடைப்பதற்கு எளிமையாக்கி பள்ளியில் படிக்கிற பிள்ளைகள் கூட இன்றைக்கு கஞ்சாவை விரும்பி சாப்பிடுகிற அளவுக்கான ஒரு நிலையை உருவாக்கி வைத்துவிட்டு அவர் தன்னுடைய குடும்பத்தோடு கொடைக்கானலுக்கு இங்கிருந்து உல்லாச பயணம் இந்த கோடை காலத்தை அனுபவிக்கிறதுக்கு போறாரு அப்படின்னு சொன்னா அவர் நடத்துவது மக்களுக்கான ஆட்சி அல்ல, அது வந்து தன் குடும்பத்துக்கான ஆட்சியை தான் அதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. மக்களுக்காக எந்த நல்லதையும் செய்யாத, நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாங்க. கிராமப்புறங்களுக்கு செல்கிற போது அங்க இருக்கக்கூடிய கிராமப்புறத்து பெண்கள் எல்லாம் எங்களை மடக்கி கொண்டு கேள்வி கேட்கிறார்கள். நாங்கள் எந்த வகையில் தகுதி இல்லாதவர்கள் ஆனோம், ஏன் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கல, எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற திமுக குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு அந்த பெண்கள் எல்லாம் கேட்கிறார்கள். தகுதி உள்ள பெண்கள் தகுதி இல்லாத பெண்கள்னு சொல்லி நீங்கள் வந்து வாக்கு கேட்கிற போது நீங்கள் வந்து பிரிச்சு சொன்னீங்களா? தகுதி உள்ள பெண்களுக்கு நாங்கள் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னீங்களா? ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கும்போது அது என்ன தகுதி உள்ள பெண்கள் தகுதி இல்லாத பெண்கள்? அதனால இந்த அரசு என்பது மக்கள் விரோத அரசு. இந்த அரசு மக்களுக்காக எதையும் செய்யாது. நீங்க உங்க வீட்டு நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வைங்க, நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட்டுறவு சங்கங்களில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அடமானம் வைத்திருக்க நகையெல்லாம் நாங்கள் திருப்பி தர்றோம் அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய உதயநிதி அவர்கள் மேடைக்கு மேடை பேசினாரா இல்லையா? நான் கேட்கிறேன். இப்ப எத்தனை பேருக்கு அந்த நகைகளை திருப்பி கொடுத்துருக்காங்க? திருப்பி கொடுக்கல. அப்போ எல்லாமே வாய்ச்சவடாலா, எல்லாமே பொய் வாக்குறுதிகளா, மக்களை ஏமாற்றுகிற வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு இன்னைக்கு வந்து மக்களை சந்திக்க முன்னாள் சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்லுகிற போது மக்கள் விரட்டி அடிக்கிறார்கள். இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த தடவை திமுக காரர்கள் வாக்கு கேட்க செல்லுகிற போது மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டு திமுக காரர்கள் மக்களிடம் வாக்கு கேட்க செல்லாமல், என்னுடைய தொகுதியிலெல்லாம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில வாக்கு கேட்கவே திமுக கூட்டணி வராமல், ஆனால் கிராமம் கிராமமா போய் வாக்குக்கு காசு கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் வந்து ஜனநாயகமா? இதுதான் சமூக நீதியா? நான் கேட்கிறேன். மக்களிடம் உங்களுக்கு நாங்கள் இதை செய்வோம், நாங்கள் எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் இது போன்ற நன்மைகளை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு பதிலாக மக்களையே சந்திக்காமல் பதுங்கி கடந்துவிட்டு கடைசி மூன்று நாட்களில் ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் பணம் என்று கொடுப்பதுதான் சமூக நீதியா? இதுதான் ஜனநாயகமா? நான் கேட்கிறேன். அதனால திமுக அரசு என்பது, இந்த திராவிட மாடல் அரசு என்பது ஒரு ஜனநாயக விரோத அரசு. இந்த அரசு மக்கள் விரோத செயல்களில் தான் ஈடுபடும். போதைப் பொருளை வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் சகஜமாக்கியது தான் இவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை. மது மலிவு விலை மதுவை உருவாக்கி போதைக்கு அடிமையாக தமிழர்களை அடிமைப்படுத்தியது தான் இவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை.
மாநிலத்துல திமுக மேல அதிக வெறுப்பு இருந்தாலும் மத்தியில வந்து பிஜேபி மேல அதிக வெறுப்பா இருந்தும், ஆனா வந்து இந்த வாக்கு எண்ணிக்கை வாக்கு செலுத்துறதுக்கு அப்புறம் வந்து எப்படி நிலை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா நாம் தமிழர் கட்சி கூட்டங்களை அது பாக்குறத நம்ம பார்த்திருந்தோம். ஆனா இந்த வாக்கு செலுத்தினதுக்கு அப்புறம் வந்து எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, வாக்கு சதவிகிதம் என்பது தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்குகளை மக்கள் வந்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. ஒரு கட்சி அறுபது ஆண்டு காலமாக இந்த நிலப்பரப்பில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற, மாறி மாறி இந்த நிலப்பரப்பை ஆண்ட கட்சிகளை எல்லாம் பின்னுக்கு தள்ளி தனித்து இந்த நிலப்பரப்பில் நிற்குது. அந்த கட்சி தன்னுடைய கொள்கைகளை மட்டுமே முன்வைத்து மக்களை சந்திக்குது. மக்கள் அந்த கட்சியினுடைய தலைவன் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் பேச்சை கேட்க கூட்டம் கூட்டமாக அணி திரள்கிறார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, இணையதளங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சிகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. மக்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை நேசிக்கிறார்கள், விரும்புகிறார்கள். அவர் பேசுவதை கூர்ந்து கவனிக்கிறார்கள். மக்கள் நலன் குறித்து அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை எடுத்து முன்வைக்கிற ஒரே அரசியல் கட்சி தலைவரா அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இருக்கிறார்கள். மலைகளை வெட்டுவதற்கு எதிராக பேசுகிறார், மணலை அள்ளுவதற்கு எதிராக பேசுகிறார், நீரை பாட்டில் அடைத்து விற்பதற்கு எதிராக பேசுகிறார். மனிதன் குடிக்கிறதுக்கு தண்ணியை நீ போர் போட்டு பூமியிலிருந்து எடுத்துக்கிற, இங்க இருக்கக்கூடிய பாம்பு, பல்லி, பூச்சி, ஓனாய், ஆடு மாடெல்லாம் எங்கடா போகும் மழை பெய்யாட்டி தண்ணி தண்ணிக்கு அப்படின்னு கேள்வி எழுப்புகிறார். ஆகவே இந் seeman அவர்களினுடைய பேச்சு முக்கியத்துவம் பெறுகிறது. அண்ணன் seeman அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராக கொண்டு வரணும்னு மக்கள் விரும்ப தொடங்கிவிட்டார்கள். கூட்டம் கூட்டமாக அண்ணன் seeman அவர்களினுடைய பேச்சை கேட்பதற்கு மக்கள் அணியமாகிறார்கள். இதுதான் வந்து அதற்கான அடிப்படை காரணம்.
ஆ நன்றி அண்ணா.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.